1966ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 5 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த முகராசி.
உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு இங்கே கொண்டு வந்து போட்டு.
நான்காவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த பெற்றால் தான் பிள்ளையா.
மெல்ல கிளியே மெல்ல பேசு.
இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த தாலி பாக்கியம்.
பட்டது கொஞ்சம்,
புண்பட்டது நெஞ்சம்.
இரண்டாவது இடத்துல நடிகர் திலகம் sivaji ganesan KR Vijaya நடித்த சரஸ்வதி சபதம்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்து வெள்ளி விழாவை நோக்கி ஓடிய பிளாக்பஸ்டர் ஹிட் படமான அன்பேவா.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
இதுபோல 1961ஆம் ஆண்டு முதல் வெளிவந்த சிறந்த தமிழ் திரைப்படங்கள் இந்த சேனல்ல இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் பாருங்க. அப்பத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.